ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். raagu kethu peyarchi இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவேர்னஸ், அதாவது விழிப்புணர்வாக நம்ம இருக்கணும். அதில் கும்பராசிக்கு வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு வரக்கூடும்? முதல்ல உங்களுடைய ராசியில ராகு, ஏழுல கேது, சரிங்களா? ஒன் அண்ட் செவன். இதுல சமூகம் அப்படின்றத சொல்லக்கூடியது. அதே மாதிரி சமூகம் மட்டுமல்லங்க, குடும்பம் அப்படின்றத வந்து ஏழாம் இடத்துல நமக்கு வரக்கூடிய. ஏன்னா ஏழாம் இடம் பார்ட்னரு, நம்மளுடைய கணவன், கணவனுடைய உறவு. அப்போ உறவுகளில் யார் முக்கியம்? மாமியார், மாமனார், கூட இருக்கிற நாத்தனார், மச்சினர் எல்லாருமே இந்த இடத்துல நமக்கு வந்து அகேன்ஸ்டாக கொடி பிடிப்பாங்க. எப்படி வந்து பிரச்சனையை பண்ணுவாங்க? ஸோ நீங்கள் ஏதாவது சின்ன தவறு பண்ணாலுமே அதை வந்து உங்களை பெருசாக ஊதி ஊர் கூட்டிடுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாமியார் மாமனார் இவங்க ரெண்டு பேருமே அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய, அதாவது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அந்த பர்சனலாக நீங்கள் பேசிக்கிறது நல்லதுங்க. ஆனால் இதை நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு போகல. இப்போ வந்து ஒரு கடன் வாங்குறீங்க, நீ போய் உங்கள் அப்பாட்ட கேளு, நீ போய் உங்கள் அம்மாட்ட கேளு, மாமியார்ட்ட கேளு, மாமனார்ட்ட கேளுன்னு கேட்கல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு நாலு தடவை உங்களுக்கு பயங்கரமான அட்வைஸ் பண்ணி உங்களை ஒரு பிரச்சனையிலேயே அவங்க மாட்டி விடுவாங்க. ஸோ அது வந்து ஒரு அவமானத்தையும் ஏற்படுத்துவாங்க. இப்போ ராகு கேது நம்ம எப்படி எடுப்போம்? தாத்தா பாட்டின்னு எடுப்போம். அப்போ தாத்தா பாட்டிக்கு அடுத்தது யாருன்னா நம்ம குடும்பத்தில் மாமனார் மாமியார். இந்த உறவு தான் அதிகமான பிரச்சனையை வந்து நம்ம கொடுப்பாங்க. இப்போ ஏற்கனவே கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள், பெண்கள் ஆண்கள் தொடர்பு நிறைய பிரச்சனைகள். அது மூலியமாகவே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே நம்மளை மதிக்கலை. மாமியார் மாமனாரே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் வரைக்குமே அவங்களே அப்ளை பண்ண வச்சுட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்த உறவுகளில் இப்போ மறுபடியும் சிக்கல் வரக்கூடும். பார்த்தீங்கன்னா உங்களுடைய கணவனோ மனைவியோ யாரோ சொல்லுவாங்க இல்லையா, உங்கள்கிட்ட கொஞ்சம் நகை இருக்குது, உங்கள் வீட்டில் போயிட்டு ஒரு ஏழு பவுனோ பத்து பவுனோ வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா மேக்ஸிமம் மேக்ஸிமம் அதை தவிர்த்துட்டு உங்கள் விஷயங்களில் நீங்கள் பர்சனலாக முயற்சி பண்ணி பண்ணக்குள்ள மட்டும்தான் இந்த பிரச்சனையில் மாமனார் மாமியார் இந்த உறவுகளில் வந்து சிக்கல் இல்லாமல் வரக்கூடும். ஏன்னா அது உங்களுக்கு பெரிய ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி மன அழுத்தத்துக்கு அதிகமான ஆள ஆளாயிடும். ராகு கேதுவை பொறுத்த வரைக்குமே உங்களை அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாகவே இருப்பாங்க. ஸோ ஏன்னா இந்த ராகு கேதுகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேது ஏழாம் இடத்துல இருக்கக்குள்ள ஜெண்டர் ஆப்போசிட்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய உறவுகள் தான் பாதிக்கப்படும். அப்போ நீங்கள் நேராக பார்க்கக்கூடிய உறவுகள் யாரு? ஃபர்ஸ்ட் வீட்டில் கணவன், அதுக்கப்புறம் மாமனார் மாமியார், இவங்க தான் உங்களுக்கு அகேன்ஸ்டாக நிற்க போறாங்க. அப்போ கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும்? அவங்க கிட்ட அதிகமாக நம்ம பேசுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ என்னன்னா என்ன அப்படின்னு இருக்கணும். கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். இதில் வந்து என்ன ஒரு ஹைலைட்னா உங்களுக்கு ராகு குருவை அந்த கனெக்டிங்ல வந்துடுறாருங்க, அவர் காப்பாத்திடுவார். இப்போ கேது இருக்கார் பார்த்தீங்களா, கேது தான் டிஸ்டர்ப் பண்ணுவார். அப்போ கேது ஏற்கனவே ஒரு மன அழுத்தத்துக்கான பிளானட்ஸு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு விஷயத்தில் ஸ்ட்ரெஸ் ஆகி உங்களை வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத எண்ணத்துக்கு தள்ளப்படும், அவமானத்தை உருவாக்கும். அப்போ குடும்பத்தில் வந்து விரிசல் வரக்கூடும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக கேது ஏழாம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு. ஏன்னா வம்பு வழக்கு காரணமே இவர் தான். அப்போ அவர் என்ன பண்ணுவார், அந்த குடும்பத்தில் கோர்ட்டில் கேஸை உருவாக்கி போடுவார், ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து உண்டாக்கி. அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த உறவுகளிடம் கும்பராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாத்தனார் மச்சினர் இவங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய மனைவியோட தங்கச்சி, அவங்களுடைய கணவனுடைய தம்பி, அவங்களோட தங்கை, இவங்க கிட்டலாம் கூட நீங்கள் வந்து லிமிடேஷனாக இருக்கணும். ஏன்னா அவங்க எல்லாருமே இந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய உறவுகள். அப்போ குடும்பத்துக்குள்ளே இருக்கிற உறவுகள்லையும் ராகு கேதுகள் கையை வைக்கும். ஸோ கும்பராசி ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். இப்போ ஜென்ம சனியில் நமக்கு என்னெல்லாம் பிரச்சனை வந்துச்சு அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்களா, அந்த அனுபவத்தை வச்சுக்கோங்க. அதை வச்சுக்கிட்டு இந்த ராகு கேதுவை நீங்கள் கடந்து வரலாம். அதுக்கு குருவின் பார்வை உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்டார்ஸ்லாம் அவிட்டம், பூரட்டாதி, சதயம். இப்போ இவங்களுக்கு ராகுவுடைய திசையோ ராகுவோட புத்தியோ இல்லை கேதுவோட திசையோ புத்தியோ இதில் ஏதாவது ஒரு கனெக்டிங் ஆச்சுன்னா தான் இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு மடங்கு அதிகரிக்கும். ஏன்னா இந்த கோச்சார கிரகம் பிரச்சனை அதிகம் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே. ஏன்னா ஏழாம் இடமும் ஃப்ரெண்ட்ஷிப் தாங்க, சமூக கட்டமைப்புன்னு சொல்றீங்க, சமூக உறவு, ஆண் பெண்ணு, இதில் கண்டிப்பாக நண்பர்களிடையே வந்து வாக்குவாதம் வரக்கூடும். அப்போ நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, எனக்கு வந்து நான் உனக்கு பிஸ்னஸ் பார்ட்னராக வரேன் அப்படின்னா கூட அதில் நீங்கள் கொஞ்சம் பார்த்து நிதானமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா உங்களே டாமினேட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அவங்களும் பிரச்சனைகளை இழுத்து விடுவாங்க. அப்போ கேது தரக்கூடிய தொல்லைகள் ஏழாம் இடம் தான் இங்கே டேமேஜ் ஆக போகுது. அதனால் கண்டிப்பாக நல்ல ப்ரேயர்ஸ் வந்து நீங்கள் பண்ணிக்கணும். ராகு கேதுகளுக்கு உண்டான வழிபாடுகள், காளி துர்கை, கேதுக்கு உண்டான விநாயகர் வழிபாடு பண்ணிக்கோங்க. மேக்சிமம் உங்களுடைய தசாநாதன் எப்படி இருக்காரு அதை பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி வழிபாடு பண்ண பண்ண நல்லது நடக்கும். மாமியாரை குறிக்கின்ற கிரகம் யாரு? சந்திர பகவான். மாமனாரை குறிக்கின்ற கிரகம் யாரு? சூரிய பகவான். இவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் வந்து நல்லா வழிபாடு ப்ரேயர்ஸ் வந்து பண்ணுங்க. அதுக்கு சிவன் கோயிலில் போயிட்டு பார்வதி தேவியும் சூரிய பகவான், அதாவது சிவபெருமானையும் வணங்கிட்டு வரக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் வரும். கும்பராசிக்காரங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குன்றில் மேலிட்ட விளக்க போல தான் எப்போதுமே இருப்பாங்க. நல்ல குணம், நல்ல எண்ணங்கள் இருக்கும், உயரிய சிந்தனைகள் இருக்கும். அதை வைத்துக்கொண்டு இந்த ராகு கேது பயிற்சியில் நன்றாக யோசித்து செயல்படுங்கள். எல்லாம் உள்ள இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.